படம் வருஷம் எல்லாம் வசந்தம் பாடலாசிரியர் கவிஞர் ரவிசங்கர் எங்கே அந்த விண்ணிலா எங்கே அந்த விண்ணில கல்லை கனியாக்கினாள் முள்ளையே மலராக்கினாள் எங்கே அந்த விண்ணிலா எங்கே அந்த விண்ணிலா எங்கே விண்ணில கரையில் நடந்த நான் வானில் பறக்கிறேன் உன்னால் தானம்மா உன்னால் தானம்மா நான் பகலாய் மாறினேன் உன்னால் தானம்மா எனக்கு எனக்கென இருந்தது ஒரு மனசு அதை உனக்கென கொடுப்பது சுகம் எனக்கு எனக்கென இருப்பது ஒரு உசுரு அதை உனக்கென தருவது வரும் எனக்கு நீ மறந்தால் என்ன மறுத்தால் என்ன நீதான் எந்த ஒளி விளக்கு என்றும் நீதான் எந்த ஒளி விளக்கு எங்கே அந்த வெண்ணிலா எங்கே அந்த விண்ணிலா மழையில் நனைகிறேன் குடையாய் வருகிறாய் வெயிலில் நடக்கிறேன் நிழலாய் வருகிறாய் தாகம் என்கிறேன் நீராய் வருகிறாய் சோகம் என்கிறேன் தாயாய் வருகிறாய் நதிகளில் மீன்கள் நீந்துதம்மா அதில் நதி ஒரு வழியும் இல்லையம்மா உன் நினைவுகள் இதயத்தில் நீந்துதம்மா அதில் எனக்கு ஒரு வழியும் இல்லையம்மா நீ இருந்தால் என்ன பிரிந்தால் என்ன காதல் எனக்கு போதுமம்மா என் காதல் எனக்கு போதுமம்மா எங்கே இந்த வெண்ணிலா எங்கே அந்த வெண் கல்லை கனியாக்கினாள் முல்லை மலராக்கினாள் எங்கே அந்த விண்ணினார்